வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம தீபாவதி அத்தைக்கிட்ட உண்மையை சொல்லதுக்கு முன்னாடி கோவில் கும்பாபிஷேகத்தை மாமா கையால் வந்து நடத்திடணும் அப்படின்னு வந்து நம்ம பாட்டிக்கிட்ட வந்து சொல்லி தீவிரமாக வந்து நம்ம கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த ஏற்பாடுக நம்ம பரமேஸ்வரி பாட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து ப பத்திரிகை கோயில் கும்பாபிஷேக பத்திரிகையை வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு வந்து இருக்க நேரம் அந்த பூஜையில் வச்சு எடுக்க நேரம் அதில் ரசாயன பொடி வந்து கலக்குறாங்க. நம்ம விருமன், சிவனாண்டி, முத்துவேல் இவங்க மூணு பேரும் தந்திரத்தை யூஸ் பண்ணி கலந்து அது வந்து அப்படியே பற்றி ஒரு அபசகுணம், இப்போ கும்பாபிஷேகம் நடத்தக்கூடாது அப்படின்னு வந்து ஊர் மக்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து செய்கிறாங்க. ஆனால் அவங்க தந்திரத்தை முறியடிக்கிறாங்க. நம்ம ராஜா அந்த பத்திரிகையில் என்னமோ இந்த விருமன் பண்ணியிருக்கான் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி அதை தூக்கி தூர போட்டுறாங்க. அது வந்து தீபாராதனையில் வந்து அந்த பத்திரிகை எல்லாமே வச்சு வந்து பூஜையும் நடந்து முடிஞ்சு முதல் பத்திரிகையை எடுத்து நம்ம ராஜராஜாக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பரமேஸ்வரி பாட்டி மேலதாளத்தோட வந்து வராங்க. நம்ம ராஜராஜாவுக்கு கொடுக்க சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து இந்த பத்திரிகையை வந்து கும்பாபிஷேக பத்திரிகை நின்று போன கும்பாபிஷேகம் இன்னும் ராஜராஜா கையாலே நடக்கணும், அதுக்காக தான் சாமுண்டேஸ்வரி வாங்கிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொடுக்குறாங்க. நம்ம சந்திரா வந்து தூண்டி விட்டு, அக்கா நீ வாங்காத, இந்த பத்திரிகையை வேண்டாம், கோவில் கும்பாபிஷேகம் வந்து நீ போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லாங்க. இல்லை சாமி குத்தம், ஏற்கனவே ஒருக்கா நடக்கணும்னு இருந்த கும்பாபிஷேகம் வந்து தள்ளி போயிருக்கு, அப்படி இருக்க நேரம் என்ன சாமி குத்தம் ஆயிடக்கூடாது, இதை வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி பெருந்தன்மையோட அந்த பத்திரிகையை வாங்கிக்கிட்டாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம ராஜா ஏற்பாட்டில் வந்து பரமேஸ்வரி பாட்டி கோவில் கும்பாபிஷேகத்தை வந்து சீரும் சிறப்புமாக கொண்டாட வந்து ரெடி பண்ணுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சாலும் என் மேலே வந்து அத்தை கோவப்படக்கூடாது அப்படின்னு வந்து அதுக்காக நம்ம ராஜாவும் வந்து விரதம் இருக்கிறாங்க. ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பிட்றாங்க ஒரு நாள். அப்படி வந்து சாமிக்காக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா கும்பாபிஷேக பத்திரிகையெல்லாம் சாமி முன்னாடி வச்சு பூஜையில் வச்சு எடுக்கணும் அப்படின்னு வந்து ஊர்க்காரங்க மத்தியில் அந்த பத்திரிகைகளை வந்து சேருது. ஆயிரம் பத்திரிகைகளையும் அப்படியே வந்து பூஜையில் வைக்கிறாங்க. ஒரு பத்திரிகையிலே வந்து ரசாயன பொடியை கலந்து அதை வந்து தீபாராதனையில் வச்சு அந்த தீபம் எரிய நேரம் இதுவும் பற்றி மொத்த பத்திரிகையும் எரிந்து வந்து கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, இது சாமியே வந்து கொடுத்த வாக்கு, இது கும்பாபிஷேக பத்திரிகையெல்லாம் பற்றி எரியுது, இது அபசகுணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பரப்பணும் வதந்திய அப்படின்னு வந்து விருமன் கச்சை கட்டி விருமன் பிளானை பண்ணி அவன் முத பத்திரிகையை எடுத்து அதில் ரசாயன பொடியை கலந்து வைக்கிறாங்க. ஆனால் இது என்னமோ சரியில்லையே அப்படின்னு வந்து நம்ம ராஜா கரெக்டாக கண்டுபிடிச்சி இந்த விருமன் சிவனாண்டி முத்துவேலோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அதை தூக்கி எறிஞ்சு அசத்திறாங்க. அதோட வந்து நம்ம விருமன் முகத்துல கரிய பூசிறாங்க. அந்த பத்திரிகையை எப்படி இந்த ராஜா டிரைவர் பையன் ஒதுக்கிட்டான்னு தெரியலையே அப்படின்னு வந்து சந்தேகப்பட முடியாயிருது. அதோட வந்து அந்த பூஜையில வச்சு எடுத்து அசத்திறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷப்படும்படி இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயும் வந்து கும்பாபிஷேகம் வந்து நடக்கணும் அப்படின்னு இருக்க நேரம் நம்ம சிவனாண்டி எதுக்காக இவ்வளோ அவசரமா நின்று போன கோவில் கும்பாபிஷேகத்தை சீக்கிரம் நடத்தணும்னு இந்த டிரைவர் பையன் நினைக்கான், என்னமோ இருக்குத உதைக்குத அப்படின்னு வந்து யோசித்து பார்க்குறாங்க. சரி, எது நடந்தாலும் இன்னும் அடுத்து அடுத்த வைக்கக்கூடிய நம்ம அடியில இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கவே கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டுறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி கோவில்ல மொத பத்திரிகையை வந்து என் மருமகன் சாமுண்டேஸ்வரிக்கு தான் கொடுக்கணும், அது என் மகன் கையால தானே இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும், அப்போ நான் அங்கே தான் கொண்டு போகணும் அப்படின்னு வந்து மேலதாளத்தோட ஊர் மக்களை கூட்டிக்கிட்டு தட்டு தாம்பாளத்தையும் எடுத்துக்கிட்டு பத்திரிகையை கொண்டு போறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டியை வரதை பார்த்தோன்னே சந்திரகலாக்கு செம்ம கடுப்பாகுது. இப்போ கிளவி என்ன காரணத்தை சொல்லி இந்த வீட்டுக்குள்ள காலடி சவுட்டானி தெரியலையே அப்படின்னு வந்து நினைக்கிற நேரம், அக்கா இங்க உன் மாமியாரு பாரு, எதுக்காக அந்த கிழடு இங்க வந்திருக்குன்னு தெரியல, என்ன சந்திரா சொல்ல, இங்க வரணும்னு அவளுக்கு எந்த தேவையும் இல்லை, இப்ப என்ன சாக்கு சொல்லி இங்க வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிற நேரம், சாமுண்டேஸ்வரி கோயில் கும்பாபிஷேகம் இருக்கு, அது என் மகா இறந்ததுனால அந்த கும்பாபிஷேகம் நடக்காம போயிட்டு இப்போ நான் மீண்டும் நடக்க போது ராஜராஜ கையால இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும், அதுக்கு தான் இந்த முதல் பத்திரிகையா எடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி மேலும் கீழே யோசிக்கிறாங்க, இது சாமி விஷயம், விளையாடக்கூடாது, வாங்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைச்சுறாங்க. ஆனா சந்திரகலா அக்கா என்னக்கா இந்த கிழவி சொல்ல நீ ஒன்றும் தெரியாத மாதிரி பேசாம நிக்கிற, அடிச்சு விரட்டுக்கா இந்த கிழவிய, எதுக்கு என்ன ஒட்டு மரவும் வேண்டான்னு தானே இங்க இருக்கும், அம்மா சாவுக்கு காரணமே இவதான், இவ நம்ம கண்ணு முன்னாடி வர நேரம் எல்லாம் என் ரத்தம் கொதித்து எழுவுக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், நிறுத்து சந்திரா, இப்ப வந்து இந்த கிழவி கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்கா, ஏற்கனவே திட்டமிட்டபடி இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும்னு இருந்து ஆனா நடக்கல, இப்போ பரவாயில்ல இதை வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. உடனே பத்திரிகைகளையும் வாங்கிறாங்கன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி நீ வந்து பத்திரிகையை வாங்கிட்ட அதுவே ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் குடும்பத்தோட வந்து கண்டிப்பா இந்த கும்பாபிஷேகத்தை என் பையன் கையால நடத்தி கொடுக்கணும், அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா இங்க முத்துவேலு, சிவனாண்டி, காளியம்மா எல்லாரும் வந்து என்னமோ இருக்கு கோவில் கும்பாபிஷேக அவசர கும்பாபிஷேகத்தை அவசர அவசரமா இந்த டிரைவர் பையனும் அந்த கிழவியும் நடத்ததை பார்த்தா ஏதோ ஒரு பிளான் போல இருக்கு, என்னதுன்னு தெரியல, சந்திராட்டையும் கேட்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம தீபாவதி பரமேஸ்வரி பாட்டியில் எப்படியாவது நோண்டி நொங்கெடுத்து இந்த டிரைவர் பையன்தான் வந்து ராஜ சேதுபதியோட பேரன், அதுதான் வந்து சாமுண்டேஸ்வரியோட மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நிரூபிக்கணும். அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். ஆனால் எந்த தடையுமே சிக்கலை. இந்த பாட்டி புத்திசாலித்தனமாக தான் இருக்குது. நம்மள்ட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அது ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தன்னோட புத்தியை வந்து யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. எப்படி வந்து இந்த கண்டுபிடிக்கலாம், இந்த ராஜாவோட முகத்திரையை சாமுண்டேஸ்வரி முன்னாடி கிழிச்சி தொங்க போடணும் அப்படின்னு வந்து நோட்டத்தோடு வந்து பார்க்குறாங்க. நம்ம ராஜா வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கான எல்லா வேர் வேலைகளையும் வந்து பக்காவாக வந்து பிளான் பண்ணி செய்துட்டு இருக்க நேரம் நம்ம விருமன் வந்து அதை சொதப்பது கணங்கா ஒரு அடுத்த அடியை தூக்கி வைக்கிறாங்கங்க. போன தடவை சாப்பாட்டில் வந்து நம்ம விஷத்தை கலந்த சாப்பாடை வந்து கலந்து வந்து சாப்பிட விடாமல் பண்ணி பிரச்சனை பண்ணணும். இந்த தடவை அதே மாதிரி எதையாவது குருட்டு முரட்டாக பண்ணணும். நம்ம பண்ண பண்ண இதில் பரமேஸ்வரி குடும்பம் இந்த ஊரில் பெரிய குடும்பம்னு தலை காட்ட முடியாமல் தெரிச்சு ஓடணும். அதுக்கு ஏதாவது வேணா பண்ணணும். அப்போ தான் இந்த டிரைவர் பையனும் அந்த கிழவிக்கும் நெத்தி அடி குடுக்க முடியும். அவங்க நம்ம என்ன திட்டம் திட்டாலும் அதெல்லாம் சொதப்பிறாங்களே, இந்த திட்டம் வந்து நம்ம போடக்கூடியது அப்படியே நெத்தி அடியாக அமையணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து விருமன் வந்து சேர்ந்து செய்கிறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி இந்த கும்பாபிஷேகத்தில் எந்த தடங்களும் வந்து நிகழக்கூடாது. ஏற்கனவே என் மக இருந்து இந்த கும்பாபிஷேகம் தாயே நடக்காமல் நின்றுட்டு, ஆனால் இந்த வாட்டி அது எப்படியும் நடந்தே ஆகணும், அது நல்லபடியாக நடக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என் உயிரை வேணாலும் கொடுத்து வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வைப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாமி கிட்ட அப்படியே உருகி நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. வணக்கம்.